Praise the Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஒரு வசனம் நான் சொல்லிக் கொடுக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம், அதுல பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இதயத்தை பார்க்கிறார். அதாவது சில மனுஷங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ என்ன இப்படி லிப்ஸ்டிக் போட்டிருக்க, இப்படி கண்மை போட்டிருக்க, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க, சோ இப்படி சொல்லி நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. ஆனா கர்த்தர் அப்படி கிடையாதுங்க. நம்ம உள்ளத்தை மட்டும்தான் பாக்குறாரு. நீ எந்த மாதிரி ட்ரெஸ் போடு, உனக்கு அது பிடிக்கலையா அதை விட்டுரு. அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைச்சா நம்ம லைஃப் ஃபுல்லா வாழ முடியாது. ஆண்டவர் வந்து இருதயத்தை தான் பாக்குறாரு. நீ உண்மையா இருக்கியா, எனக்கு உண்மையா இருக்கியா, வேதம் வாசிக்கிறியா, ஜெபிக்கிறியா, கட்டளைகளை ஃபாலோ பண்றியா, தப்பு பண்ண மனசாட்சி உறுத்துதா, இதத்தான் ஆண்டவர் பாக்குறார். அதுதான் மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் நம்ம இருதயத்தை பாக்குறார்.